அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினாறாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையும் பதினோராவது இறை வார்த்தையின் முதல் வரியும். திமோத்தேயு உங்களிடம் வரும்போது அவருக்கு எவ்வித குறையும் இராதவாறு பார்த்து கொள்ளுங்கள், ஏனெனில் அவரும் என்னை போலவே ஆண்டவருடைய வேலையைத்தான் செய்கிறார். ஆகையால் யாரும் அவரை இழிவாக நடத்தக்கூடாது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இறை பணியை செய்கிற இளம் ஊழியர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக, எளிதில் கோபப்படக்கூடியவர்களாக இருந்ததால் கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் இறை பணியை செய்கிற இளம் ஊழியர்களை மதிக்க மாட்டார்கள், அவர்களை நன்றாக பராமரித்துக் கொள்ள மாட்டார்கள், அவர்களை இழிவாக நடத்துவார்கள். எனவேதான் புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை பார்த்து இந்த வார்த்தைகளை எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, நீங்கள் எதிர்பார்ப்பது போல் திமோத்தேயு எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய மனிதர் அல்ல, எளிதில் கோபப்படக்கூடிய மனிதர் அல்ல. அவர் என்னை போலவே தாழ்ச்சியோடும் பொறுமையோடும் ஆண்டவர் பணியை செய்கிற நல்ல ஊழியர். எனவே அவர் வரும்போது அவருக்கு மதிப்பு கொடுங்கள், அவரை கண்ணியமாய் நடத்துங்கள், அவருக்கு எந்த குறையும் இராதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள், அவரை இழிவாக நடத்த வேண்டாம். அவரை நீங்கள் இழிவாக நடத்தினால் நீங்கள் என்னை இழிவாக நடத்துவதற்கு சமமாகும் என்ற அர்த்தத்தில் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளை இங்கு எழுதுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இறை பணியை செய்கிற ஊழியர் யாராக இருந்தாலும் அவர்கள் பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் ஜொலிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் ஜொலிக்காமல் ஊனியல்பின் தன்மையில் வெளிப்படுகிற ஊழியர்கள் இயேசுவோடு இணைந்து வாழாததால் நல்ல கனி தருகிற மரமாக வாழாமல் அவர்கள் கெட்ட கனி தருகிற மரமாக வாழ்கிறார்கள். மாறாக இயேசுவோடு இணைந்து வாழ்கிற எல்லா ஊழியர்களும் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வார்கள், மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்வார்கள். இயேசுவோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்றால் ஊழியர்கள் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட வேண்டும். ஏனென்றால் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் தான் இயேசுவோடு ஒன்றித்து வாழ்ந்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ முடியும். தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படாத ஊழியர்கள் இயேசுவோடு இணைந்து வாழ முடியாததால் அவர்கள் நல்ல கனி தருகிற மரமாக வாழ மாட்டார்கள். ஊனியல்பின் தன்மையில் வெளிப்பட்டு அவர்கள் கெட்ட கனி தருகிற மரமாக வாழ்வார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறை பணியை செய்கிற ஊழியர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் முதலில் தூய ஆவியின் அருள் பொழிவை நிறைவாக பெறட்டும். தூய ஆவியின் அருள் பொழிவை நிறைவாக பெறுகிற அந்த ஊழியர்கள் இயேசுவோடு இணைந்து இயேசுவோடு ஒன்றித்து வாழ்ந்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வதால் அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்றிருப்பார்கள். மேலும் அவர்களால் திருச்சபை வெகு விரைவில் கட்டி எழுப்பப்படும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இறை பணியை செய்கிற ஊழியர்கள் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போதுதான் திருச்சபை கட்டி எழுப்பப்படும், மக்களும் ஆசி பெற்று இருப்பார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு அழைக்கிறார், Yesuvin Nanbaravom என்ற குழுவில் உள்ள இறை பணியாளர்கள் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டு இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து உம்முடைய திருச்சபையை கட்டி எழுப்பும் போது பா அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.